இந்தியாவில் யாருடைய வாகனத்தில் வாகன எண், அதாவது நம்பர் பிளேட் இருக்காது? ஆப்ஷன் ஏ பிரதமர், ஆப்ஷன் பி ஜனாதிபதி, ஆப்ஷன் சி முதல்வர், ஆப்ஷன் டி நீதிபதி. ஆன்சர் ஆப்ஷன் பி ஜனாதிபதி. இந்திய தேசிய கொடியின் நடுப்பகுதியில் உள்ள சக்கரம் எத்தனை அலகுகள் கொண்டது? ஆப்ஷன் ஏ பன்னிரெண்டு, ஆப்ஷன் பி பதினெட்டு, ஆப்ஷன் சி இருபத்தி நாலு, ஆப்ஷன் டி முப்பத்தாறு. ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தி நாலு. இந்தியாவில் ஒரே நேரத்தில் இரண்டு பதவிகளை வகிக்க முடியாதவர் யார்? ஆப்ஷன் ஏ பிரதமர், ஆப்ஷன் பி ஆளுநர், ஆப்ஷன் சி ஜனாதிபதி, ஆப்ஷன் டி நாடாளுமன்ற உறுப்பினர். ஆன்சர் ஆப்ஷன் சி ஜனாதிபதி. இந்திய அரசியலமைப்பில் இந்தியாவின் புனித நூல் என்று அழைக்கப்பட்டவர் யார்? Option A Jawaharlal Nehru, option B Ambedkar, option C Mahatma Gandhi, option D Rajendra Prasad. Answer option B Ambedkar. இந்தியாவில் தேசிய அவசர நிலை அறிவிக்க அதிகாரமுள்ளவர் யார்? ஆப்ஷன் ஏ பிரதமர், ஆப்ஷன் பி உச்சநீதிமன்றம், ஆப்ஷன் சி ஜனாதிபதி, ஆப்ஷன் டி ஆளுநர். ஆன்சர் ஆப்ஷன் சி ஜனாதிபதி. இந்திய தேசிய கொடியின் வடிவமைப்பாளர் யார்? Option A Pingali Venkaiah, option C option B சுபாஷ் Chandra Bose, option C Sardar Patel, option D Rajendra Prasad. Answer option A Pingali Venkaiah. இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார்? Option A Vijayalakshmi Pandit, option B Sarojini Naidu, option C Indira Gandhi, option D Sushma Swaraj. Answer option B Sarojini Naidu. இந்தியாவில் ஒரே நேரத்தில் இரண்டு குடியுரிமை அமை அனுமதிக்கப்படுமா? ஆப்ஷன் ஏ ஆம், ஆப்ஷன் பி இல்லை, ஆப்ஷன் சி சில மாதங்களுக்கு மட்டும், ஆப்ஷன் சி சட்டப்படி இல்லை. ஆன்சர் ஆப்ஷன் பி இல்லை. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? Option A Rajendra Prasad, option B Jawaharlal Nehru, option C Ambedkar, option D Sardar Patel. Answer option C Ambedkar. இந்தியாவின் தேசிய சின்னமான அசோக சக்கரம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? Option A Sarnath, option B Kushinagar, option C Lumbini, option D Bodh Gaya. Answer option A Sarnath.